Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமா மாலை நாலு பன்னெண்டு அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். நாலு பன்னெண்டுக்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை ஒன்பது பத்து தோராயமா ஜூலை ஒன்பது இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்கார். அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப மகர ராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of three and twelve, அதாவது மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். அந்த அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு இப்ப ஆறாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், ரோக குருவா உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்ப மகர ராசி அன்பர்களுக்கு இருந்த கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நோய் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்க போறான். அதுக்கும் மேல ரோக குருவா இருந்தா அவனோட பார்வை ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்லா வந்து பாருங்க, இவங்களோட இவங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் எல்லாமே மாறும். அதுக்கப்புறம் பத்தாம் பாவத்தை பாக்குறான். தொழில மேன்மை, முன்னேற்றம், நிறைய பேரு புதுசா தொழில் கிடைக்கிறது, புது தொழில் அமைக்கிறது, வெளிநாட்டுக்கு போறது, இப்படி நிறைய பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அதுக்கும் மேல பன்னெண்டாம் பாவத்துல பார்வை அப்படின்றதுனால சுப விரயங்கள் அப்படின்றதுக்கும் நிறைய மகர ராசி அன்பர்கள் வீடு கட்டுவாங்க, வீடு வாங்குவாங்க, ஒரு யூஸ்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவாங்க, யூஸ்டு வெஹிக்கிள் வாங்குவாங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவாங்க, பசங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைப்பாங்க. இப்படி நிறைய சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது நடக்கதான் போது இந்த ரோக குரு கொடுக்க போறது. இப்ப குரு அஸ்தங்கமாகி இருக்காரு, ரோக குரு அஸ்தங்கமாகி இருக்காரு, இந்த பலன்கள்லாம் நடக்காம போயிடுமா? கண்டிப்பா நடக்கும். நூத்துக்கு நூறு சதவீதம் நடக்கணும் அப்படின்றது பாதி நடக்கும். இந்த ஒரு மாச காலகட்டம் மட்டும் அவர் கொடுக்கக்கூடியதை கொஞ்சம் அளந்து கொடுப்பார். ரெண்டு கரண்டி பொங்கல் தான் உங்களுக்கு இந்த மாசம் வரைக்கும். அடுத்த மாசம் அவர் நாலு கரண்டி பொங்கல் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு, நாலு கரண்டி பொங்கல் கொடுப்பார். புரியுதுங்களா? அவர் கொடுக்காம போறதுல குரு அஸ்தங்கம் அப்படின்றது ஒண்ணும் இல்லைங்க, அவர் கொஞ்சம் வீக் ஆகுறார், அவ்வளவுதான். நான் மொத வீடியோ ரொம்ப எந்துவா பயங்கரமா பேசியிருப்பேன், மொத பன்னெண்டு வீடியோ. ரெண்டாவது பன்னெண்டு வீடியோ ஆவரேஜா பேசியிருப்பேன். இப்ப மூணாவது பன்னெண்டு வீடியோ அப்படியே டல் அடிக்கிறேன் பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் குரு கொஞ்சம் டல் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக கவலைப்பட வேண்டாம், மகரம் நிறைய நல்லது உங்களுக்கு குரு செய்யதான் போறாரு, கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு மாசம் மட்டும் கொஞ்சம் கம்மியா செய்வாரு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, நீங்க பரிகாரம் எப்ப பாரு எதையாவது ஒரு பரிகாரம் ஒண்ணு சொல்லிட்டே தான் இருப்பீங்க. அந்த மாதிரி மகரத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? இருக்கு. என்ன அப்படின்னா, வஸ்திரதானம். வஸ்திரதானம் யாருக்கு பண்ணணும்? கோயில் புரோகிதர்களுக்கு, கோயில் கோயில்ல அர்ச்சகர்களுக்கு வ-, வஸ்திரதானம் செய்யணும். எங்க கோயில், நாங்க மயிலாப்பூர்ல இருக்கோங்க, பக்கத்துல கபாலீஸ்வர் கோயில் தான் இருக்கு. அங்க போயிட்டு நாங்க வஸ்திரதானம் பண்ணா வாங்கிப்பாங்களா அப்படின்னா தாராளமா வாங்கிப்பாங்க. நீங்க கபாலீஸ்வர் கோயில் மட்டும் தானே இருக்கு மயிலாப்பூர்ல, அதுக்கு ப-, அதுக்கு பக்கத்துல எவ்வளவு சின்ன சின்ன கோயில்லாம் கூட இருக்கு. நீங்க அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன கோயில் ஏதாவது இருக்குன்னா கூட அதுல புரோகிதர் இருக்காருன்னா, ஐயா ஏ நாங்க வந்து ஆஹ் இந்த இந்த வஸ்திரம் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். கவலையப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள்.